கலை இயக்குனர் வீரமணி கணேசன் அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. அதாவது படத்துக்கு செட்டு போடுறது அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, யதார்த்த படங்களுக்கு செட் போட ரொம்பவே மெனக்கெடணும். அழகியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு நினச்சிட்டு யதார்த்தத்தை விட்டு விலகிடக்கூடாது. அதே சமயத்தில் யதார்த்தத்தை காட்டுறோம்னு நினச்சிக்கிட்டு ஃப்ரேமுக்குள்ளே ஒரு பொருளை கூட தவற விட்டுடவும் கூடாது. ஃப்ரேமை மனசில் வச்சுக்கிட்டு நான் பார்க்குற வேலை தான் ஒரு சுவரோவியனா சினிமாவுக்குள்ளே நுழைஞ்சி என்னை கலை இயக்குனராக மாற்றிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அண்ட் அது மட்டும் இல்லை, குரங்கு பொம்மை படத்துக்கு ஸ்லம்மில் இருக்கிற ஒரு வீட்டை உருவாக்கின வீட்டுக்குள்ளே தட்டுமுட்டு சாமான், பழைய துணிகள் எல்லாமே ஆர்ட் ஒர்க்கு தான். அவ்வளவு யதார்த்தமாக உருவான அந்த வீட்டை முதல் நாள் ஷூட்டிங்க்கு வந்த பாரதி ராஜா சார் பார்த்துட்டு, எங்கடா வாடகைக்கு பிடிச்சிங்க இந்த வீட்டை அப்படின்னு வந்து கேட்டப்போ தான் நித்திலன் வந்து இதை செட்டு அப்படின்னு வந்து சொன்னார். என் தலையில் கையை வச்சு, டே பிரமாதப்படுத்திட்டடா, you are a brilliant கிரியேட்டர்டா அப்படின்ற மாதிரி சொல்லி நல்லா வருவடா அப்படின்ற மாதிரி என்னை ஆசீர்வதிச்சார். அதெல்லாம் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிரெடிட் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.